Hi hello, welcome to Sandhya kitchen. நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா தேங்காய் திருக போகிறோம். எத்தனை பேர் வந்து இன்னமும் தேங்காய் வந்து அருகாமனைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதில் வந்து திருகி இன்னும் சமைக்கிறாங்கன்னு தெரியல. பாருங்கள், தேங்காய் நம்ம வந்து திருக போகிறோம். ஸ்கூல் நினப்பெல்லாம் ஸ்கூலில் படித்த நினப்பெல்லாம் வருதுங்க. ஸ்கூலுக்கு வந்து ரெடி ஆகிட்ருப்போம். அம்மா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தேங்காய் இந்த மாதிரி உட்காந்து திருவிட்டுருப்பாங்க. கொஞ்சோண்டு வாயில் அள்ளி போட்டுட்டு அம்மா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிற நினப்பெல்லாம் வந்து வருதுங்க. இன்னமும் நாங்கள் வந்து அருவாமனை யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம். அருவாமனையில்.